Hello everybody, good morning. Miss and Missus தாய்க்குலமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ஆ, எல்லாரும் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஆ, அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
ம் பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டாளுங்களா?
எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஆ, take it.
S.
Ah, hi. ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க
ஆ, உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையிலுக்கு. உன் வயசு?
பதினாறு.
ஐயோ, அந்த பதினாற டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது. பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே, எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
பதினாறு வயது வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா மாப்பிள்ளை விட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ, இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி டிக்கிட்டு இதெல்லாம் தேறதா?
நீங்க பாருங்க,
இந்த பார், இந்த மாதிரி செலக்ஷன் எல்லாம் பிடிக்க பிடிக்காது.
அந்த கிடக்கு அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்த பாக்குறது நீ? ஆ, பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ. போ, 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 போ. டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா?
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சிட்டியாடா?
அண்ணே, அது ஏன் செட்டப்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதுடா.
உங்களை ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
என்னத்து கேக்குறது? நீ கேட்டு நான் வேண்டாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா ஏன் ரூமுக்கே வந்துரு. என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு நான் என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை வாங்கத்தான்.
பாட்டி வச்சு பாக்கடிக்க சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected. போ, பார் கிரிக்கெட் மேட்ச் பால் ஆட்டம்.
போ போ.
அடுத்து என்ன?
அடுத்த கணக்கு தான்.
Yes, you are correct.
Yes.
டேய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற?
ஆ
நேத்துக்கே நான் இதெல்லாம் அண்ண சொன்னல. அல்றா.
அம்மா எந்திரமா,
டேய் என்னடா பண்ண?
இந்த பணம் தானே?
நான் தவிட்டு சொல்றேன் போடா. அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா.
மாமா,
அட மாப்பிள, டேய் கட்ட பொம்மை, எப்படா வந்த? டேய் மாப்பிள, எப்ப வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே
ரெக்கமெண்டேஷனா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா?
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க, ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாட நாய்களை தாவாங்க குடியில பிஞ்சு போயிடா.
மாமா,
மாப்பிள, ம் ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன மாமா இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்ற. சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா
அட ஐயாறு பதினாறு, ஐயாறு பதினேழு, ஐயாறு இருபது, ஐயாறு இருபத்தி மூணு.
எல்லாம் நெல்லு தானே, இந்த லொல்லு தானே வேணான்றது.
பின்ன பல்லா. அட வார மாப்பிள,
மாமா, ஆட்ட காணும், மாயமா மறைஞ்சு போச்சு.
நான் நேத்தே சொன்னேன் இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இளங்குட்டி அடிச்சு குழம்பு வச்சு தின்னு போடலான்னு. கேட்டியா நீ?
அட நீங்க ஒண்ணு மாமா, நான் ராம காணும் தேடிட்டு இருக்கேன், குழம்பு வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆட்டுக்கு பேர் ராமு, நாய்க்கு பேர் சோமு. போங்கடே.
மாமா
மாப்பிள, ஆ மாட்டிக்கிடுச்சு.
மாட்டிக்கிச்சு. ஆமா, ராம இதுக்குள்ள எப்படி போச்சு?
அட எதுக்குள்ள போனா என்ன அமுக்க வேண்டியதானே?
ம்
இருடா, தூக்குற ஓடி போயிருமில்ல.
ஆமா, ம்
நான் ஒரு கையில தூக்குறேன், நீ ஒரு கையை உள்ள விட்டு அமுக்கு. டேய், என்ன நண்டா பிடிக்கிற, சும்மா தேடுற.
கால் கையில மாட்டல மாமா.
யார் அவன் கை கிடைக்கல கால் கிடைக்கலன்னு எது கிடைச்சாலும் போடுறா. என்ன சைடுல விடுறா, நடுவுல விடுறா. என்ன கிடைச்சதா?
இல்லையே,
சரி தள்ளிக்கு நான் விடுறேன்.
கிடைச்சிருச்சு.
விடாத, அமுக்கு அமுக்குடா.
எங்க போற? வா. நீயா?
அப்பா, பிடி இரும்பு பிடியா இருக்கு.
மாமா, எது காட்டுக்குட்டி பிடிச்சான்னு கேளுங்க மாமா.
என் தோட்டத்துக்குள்ள எது நுழைஞ்சாலும் பிடிக்கிறது மட்டும் இல்ல, கொட்டி போட்டுருவேன்.
ஓஹோ, உங்க தோட்டத்துக்குள்ள பாம்பு நுழைஞ்சா புடிச்சு கட்டி போட்டுருவீங்களா?
எனக்கு பிடிச்ச பாம்பா இருந்தா கட்டி போட்டுருவேன்.
மாப்பிள, அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
எதுக்கு மாமா தேவையில்லாத பேச்சு? ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா.
ஐயோ, நீ குடுத்துருமா, இவன் இம்சை தாங்க முடியல.
ஏன் அவர் நேரா என்கிட்ட வந்து பேச மாட்டாரா?
ஐயே, அவன் கூச்ச சுபாவம் உள்ளவமா. பொம்பளைங்களை கண்டா ஓடு ஓடுன்னு ஓடுவான். சினிமாவுக்கு போனா கூட பொம்பளைங்க குடிக்கிற சீன் வந்தா முக்காடு போட்டுக்குவான். அவனுக்கு ஒண்ணு.
கூச்சப்படுற மூஞ்சிய பாரு. வயசு பொண்ணு தோட்டத்துல தனியா இருப்பா, ஆட்டுக்குட்டியை விடுற மாதிரி விட்டுட்டு நைசா உள்ள பூந்துட்டாரு. இவருக்கு ஒண்ணும் தெரியாது.
மாப்பிளே, இது கனமான பாட்டிடோ.
உண்மையிலேயே அவன் கூச்ச சுபாவம் உள்ளவன்.
ஆஹா, அப்ப நாளைக்கே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்து இவர் பக்கத்துல படுத்தா என்ன பண்ணுவாரு?
அது ஏன் பொண்டாட்டி? அப்ப நான் என்ன வேணா பண்ணிக்குவேன். அதை கேட்க இவன் யாரு மாமா?
அப்ப நானே ஒருவேளை உன் பொண்டாட்டி வந்துட்டா?
இது சிக்கல் தான்.
இவன் என்ன மாமன் பொண்ணு அத்தை பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இவன் மூஞ்சி எவனாச்சும் பாப்பானா மாமா?
அட எவனோ பாக்குறேன் பாத்து போறான், உனக்கு என்ன? நீ பார்க்க மாட்டேல்ல?
பார்க்க மாட்டேன்,
அம்மா தாயே, உனக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு கும்பிடு. ஆட்டுக்குட்டி கொடுத்துருமா?
சரி கொடுத்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன என்னன்னு?
குளிக்கும் போது, தூங்கும் போது, சாப்பிடும் போது அவர் என்னை பத்தி நினைக்க கூடாது.
<laughs> இதுதான் அவனுக்கு வேலையா? மாப்பிள, குளிக்கும் போதும் தூங்கும் போதும் இவளை பத்தி நினைப்ப பாப்ப.
நினைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
அப்புறம் என்ன மாப்பிள, சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கிற மாதிரி உள்ளங்கைய ஒரு நக்கு நக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வா மாப்பிள.
அப்ப ஆட்டுக்குட்டி
அட அதை விட்டு அதை வாங்கிட்டு வா. ஆ, கை நீட்டுமா மாப்பிள, அடிங்க.
ம்,
அட என்ன யோசிக்கிற?
குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது சத்தியமா உன்னை நினைக்க மாட்டேன்.
இந்தா
கொண்டா.
வா மாப்பிள போலாம்.
மாப்ள, நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு பாத்துருவோம்.
ஏ மாப்பிள, கிழிஞ்சிட்டு போ, பசி தாங்க முடியல.
என்ன மாமா
இன்னும் நீ பல்லே விளக்கலையா?
இன்னும் நான் குளிக்கவே இல்லை மாமா.
தட்டு புட்டுன்னு ஒரு சம்பு தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வாடா. ச்சே, இந்த குளிக்கிறத அவன் கண்டுபிடிச்சானா அவனை குனிய வச்சா குத்தணும்யா. என்ன லேட் பண்றானுங்க?
மாமா அவ தெரியல மாமா.
என்னடா? எவடா?
அதான் அதான் அந்த அதான் மாமா, பிரியா பிரியா.
எதுடா? பிரியாவா? அண்டாவுக்குள்ளையா தெரியா?
ஆமா,
எங்க நான் பாக்குறேன்? எனக்கு தெரியலையேடா.
எனக்கு தெரியல.
ஒரு நிமிஷம், இப்ப பாரு, தெரிய மாட்டான்.
இப்பயும் தெரியல மாமா.
ஒரு நிமிஷம் பொறுத்துக்க. கவுத்துட்டேன், இனிமே தெரியவே மாட்டான்.
மாமா மாமா அங்கேயும் தெரியல மாமா.
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு போடுவேன்னு. நீ நினைக்காம அவ எப்படா தெரிவா?
நான் நினைக்கவே இல்லை மாமா.
உன் மனசு நினைக்குதுடா. அவதான் சொன்னல, குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது நினைக்காதேன்னு. நீ ஏன்டா நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்துட்டு இருக்காள.
அந்த ரூமுக்குள்ள போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சுட்டு பாப்பலாம்.
முடியாது. அவ நினைப்பு வரும்போது நான் குளிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல.
அப்ப குளிக்காம வா.
அது எப்படி மாமா முடியும்? பல்லு தேய்க்காம குளிக்காம சாப்பிட முடியுமா?
ஏய், சிங்கம், புலி, யானை, கரடி இதெல்லாம் குளிக்குதாடா?
அதெல்லாம் மிருகம் மாமா.
கைய உண்ணா நம்மளும் அதான்டா. வா
அதுவும் சரிதான்.
மாப்ள வா, சூடாறதுக்குள்ள ஒரு கட்டு கட்டிடுவோம். உட்கார். என்னது பிச்சைக்காரனுக்கு போற மாதிரி ஒண்ணு போடுற? போட எங்க வட? வை வை வை. இட்லி எங்க? எடுங்க, வச்சு கட்டுறீங்களே.
மாமா,
ஏன்டா வாயில வைக்கும் போதே புடிக்கிற?
பூரி பூரில
இதுவும் பூரி தான்டா.
ஏன் பூரிய பாருங்க.
என்ன உன் பூரியில?
பிரியா பிரியா
பிரியாவா?
பிரியாவா? என்ன தம்பி பிரியா பிரியாங்கிறீங்க?
டிஃபன் பிரியா சாப்பிடலாம், யாருமே இல்ல, ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம், பிரியா சாப்பிடலாம்னு சொல்றான். தெய்வதா, நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா.
என்னது தேசையா?
அட இந்த கல்லுல ஊதி எடுப்பாங்களா அது என்ன?
தோசை.
அட ஊடுமா ஒரு இடத்து தப்பா சொல்லி இதை போய் பெருசா சொல்லிட்டு ஏன்டா இப்படி இம்சை பண்ற?
நான் என்ன பண்றது மாமா? அவ இங்கே வந்துட்டாளே இந்த பூரியில.
எங்க வந்துட்டான்? இந்த ஊர்ல வந்துட்டானா?
ஆமா
இப்ப இருக்க மாட்டா பாரு.
மாமா, தட்டி வந்துட்டா மாமா.
தட்லி வந்துட்டாளா?
மாமா பூரி எடுத்துக்கிட்டீங்க, தட்டையும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க. எனக்கு பசிக்காதா?
பஸ்ஸா கிடந்து சாவு. நீ ஏன் சாப்பிடும் போது அவளை நினைக்கிற?
நான் என்ன மாமா நினைக்கிறேன்? அவரும் அங்கங்க வந்து தொலை பண்ணிட்டு இருக்கா.
வந்த அவளை கூட்டிட்டு போடா. மனசுல கொஞ்ச நேரம் நிம்மதியா சாப்பிட விடுங்கடா.
மாமா என்ன பட்டினியா போட்டுட்டு நீங்க மட்டும் சாப்பிடலாமா? இது நியாயமா தர்மமா?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான். ஒரு நிமிஷம் கையெடு. நான் தெருவில் வச்சு தின்னுக்கிறேன்.
இது பாரு, நீ வெளியே போயிடு.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
இந்த தொட்டு பேசுற வெள்ளம் என்கிட்ட வச்சுக்காத. நீ மரியாதை வெளியே போயிடு.
போக முடியாது.
பார், எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுன்னு தெரியாது.
என்னையா பண்ணுவ?
மாப்பிள
மாமா நீங்களா?
நான் தான்
இவன் நேரம் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எவகிட்ட ஆரம்பிச்சாண்டா.
அதான் அந்த பிரியா கிட்ட.
இவன் தொல்லை தாங்க முடியல. இது எப்படி இருக்கு தெரியுமா? வைத்தியர் மருந்தை கொடுத்துட்டு குறைக்க நினைக்காதங்கிற மாதிரி அவன் மூணு சத்தியத்தை வாங்கிட்டு நினைக்காதேன்டா. நீ அவளையே நினைச்சிட்டு அலையிற.
இதை தெரிஞ்சு அவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டீங்களா? அவகிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்ததுல இருந்து குளிக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல.
ஐயோ, நீ தாண்டா கலியுக ஹரிச்சந்திரன். மாப்பிள கவலைப்படாத, அவளை எப்படியாவது பார்த்து கொடுத்த சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் கடனை திருப்பி வாங்குறதுக்கு.
ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்ட மாதிரி வாங்குறீங்க, சத்தியத்தை வாங்க கூடாதா? எங்க போயிடவா? கொடவை காய்ச்சி விட்டு வாங்கி கொடுக்குறேன், வா போலாம்.
முத்து, இந்த புல்ல கொண்டு போய் அங்க வச்சுட்டு மாட்டை அந்த பக்கமா கட்டு. என்ன
மா மா, புள்ள மூஞ்சிய பாருமா. இது குளிச்சு மூணு நாள் ஆகுது, தூங்கி மூணு நாள் ஆகுது, சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. உன்னை நினைச்சு உருகி போச்சுமா.
என்ன யார் அவரை நினைக்க சொன்னது? அன்னைக்கு என்னமோ பெருசா அத்தை பொண்ணா மாமா பொண்ணான்னு வீராப்பா பேசினாரு. அதெல்லாம் என்ன டம்மியா?
டம்மியோ அம்மியோ ஏதோ குழந்தை புள்ள தெரியாதனமா பேசிடுச்சுமா, மன்னிச்சிட்டு அவன் செஞ்சு கொடுத்தானே சத்தியம், அதை நீ திருப்பி கொடுத்துருமா.
என்னது சத்தியத்தை திருப்பி கொடுக்கணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. அதுக்கு வேற ஆளை பாருங்க.
மா மா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா. மா மா, பசித்து அங்க முடியல தாயி. அம்மா மா அம்மா.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு வாட்டி சொன்னா புரியாது?
என்னடா அது? மிஞ்சினா கெஞ்சறது, கெஞ்சினா மிஞ்சறது. ஒரு பொண்ணு கிட்ட எவ்வளவு நேரம் பேசுறது? நான் பேச தயாரா இல்ல, வா போலாம்.
மாமா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு மாமா.
அது எனக்கு தெரியும், வா போலாம்.
குளிச்சு மூணு நாள் ஆச்சு மாமா.
அந்த ஒண்ணு நினைச்சா தான் மறுபடியும் அவங்க கிட்ட பேசணும் போல இருக்குது. மூணு நாளைக்கே தாங்க முடியல, நீ முப்பது நாள் உன்னை ஊரை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க. மா, நல்ல யோசனை பண்ணி பாரு. இப்ப நம்ம மளிகை கடையில அரிசி வாங்குறோம், நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்றதுல, மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்குறேன், பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்றதுல, அது மாதிரி பெரிய மனசு பண்ணி அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருமா?
சரி சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்களுக்காக அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துடுறேன்.
நீட்டுறா கையா.
அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
அடச்சே, நீ என்ன சத்தியவான் சாவித்திரியா? எதுக்கு எடுத்தாலும் சத்தியத்தை புடிச்சா தொங்கிட்டு இருக்கிற? அது என்ன சத்தியம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரொம்ப ஈஸி. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நீங்க இல்ல, அவரு.
ஏ ஆடுற மாப்ள.
மாமா ஏற்கனவே ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்து பம்பளை மாட்டிட்டு இருக்கோம். திருப்பி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுக்க சொல்றீங்களே.
இந்த பார், ஒரு மனுஷனுக்கு குளிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது, இந்த மூணு தான் முக்கியம். இந்த மூணுமே உன் வாழ்க்கையில இல்லாம போச்சு. சத்தியம் பண்ணி கொடுத்தா என்ன? அடரா, திருப்பி அடிப்போம், மறுபடியும் அடிப்போம்.
திருப்பி மாட்டிக்கிட்டா மறுபடியும் மாட்டிக்கிட்டா
தௌசண்ட் அடிக்கலாம். நான் இருக்கும்போது உனக்கு என்ன? நீட்டுமா கைய?
உன்னை சத்தியமாக
சத்தியமாக காதலிக்கிறேன்.
காதலிக்கிறேன்.
சரி, நான் வரேன்.
உனக்கு கூச்சம் போயிரும், பிரியா மேல பிரியா காதல் வந்துரும்.
அட கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு பழனி.
இது எது கொண்டாந்துருக்கேன்? அதுக்கு தான் இதுல பாட்டு வரும், நான் ஆக்ட் பண்ணுவேன், கூட நீ சேர்ந்து ஆக்ட் பண்ணணும். அப்புறம் பாரு காதல் புட்டிக்கிட்டு வரும்.
பின்னுடா பின்னும்.
மாமாடா
டேய், கால தூக்கு. இது பின்னுற காலாடா? இது பெரிய ஸ்ரீதேவி காலு, அப்படியே பின்னிட்டாலும் அடுப்புல வச்சு ஒரு வாரமா வெந்த மாதிரி இருக்குது காலு.
என்ன கட்டபொம்மனு காதல் பண்ண சொல்லி கொடுத்துட்டு கருத்து பிடிங்களே.
நிறுத்துடா. பொம்பளைங்க சொல்லி அவனுக்கு காதல் வரல, நீயும் நானும் சொல்லியாடா காதல் வரப்போகுது. இந்த மாதிரி கட்டபொம்மை, பிரியாவை நீ காதலிக்கிறியா?
அது வந்து ஆமா ஆமா, பிரியாவை காதலிக்கிறேன்.
சொல்றானா? பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது. அங்க போனாதான் வரும். ஆய கலைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச இடம் அது.
அங்க போன மட்டும் வந்துருமாக்கும்.
டேய், மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது.
அப்படியே வரலனா
வரும், வரும், வந்து கொண்டே இருக்கும். அப்படியும் வரலன்னா நேரா நடுக்கடல் இறங்கி நடந்து போயிடுறா.
அங்க போனா வருமா?
மீன் வரு, புடிச்சு திருட்டு போ. வாடா
மாமா.
என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா, நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா? அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி, அவ கழுத்து கனடா.
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்புடி அடிச்சு கொண்டு போடுவேன். ஏடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணுமே.
ஓஹோ ஓஹோ.
ஏ மாப்ள, நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது.
அழகா இருக்கே.
இது என்ன கண்ட? உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்பிள. அட நிறுத்துறா,
ஆமா கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
பார்க்காம எப்படி இறங்குறது?
முதல்ல இருக்க போகுது.
இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையே முடிச்சிருக்கிறீங்க.
பள்ளி.
அவ்வா,
வாங்க.
அட கொஞ்சம் இருங்க மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆனாலும் ஒன்னே முக்கால் ரூபாய் செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுக்கா நாய் செருப்பை காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே? ரொம்ப புரியுதாளினா ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள, வாங்க வாங்க மாப்பிள.
ஐயோ அம்மா, அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சுதான் துரத்துவாங்க. பத்தாயிரம் வெளியில் நிக்குது, பத்து பைசா இல்லாத உள்ள போனா விடுவாங்களா? என்ன துண்ட தெரியுடா? டேய் தூரே மாப்பிள, நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்பிள.
மாமா
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
நானே சாக்கிட்டனே.
என்னையே அடக்கு பண்ணால பரதேசி பயமாவனா.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்தீங்கன்னா
யாரா கீழே விழுகிறதா? மாப்பிள ராணிய பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏ பாடுறா.
மாமா அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய் பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்.
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாடுறா.
பாரா. ராணி, இவன் தான் என் மாப்பிள்ள. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லாம வளர்த்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க, என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா நீங்களும் இங்க இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாம்.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா
ஏய் ஏய்,
என்ன ஓகேவா?
என்ன ஓகே? சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரசி கண்ணகியா வருவா?
அட நீங்க ஒண்ணு மாமா, சட்டை கட்டுறா வேட்டை கட்டுறா.
அட சட்டை வேட்டி கழட்டாம வேற எதை கழட்டுவாங்க?
யோ, அதெல்லாம் கழட்டினா தான் கூச்சம் போகும்.
அட அது இல்ல மாமா, அதுக்கு கூப்பிடுறா.
அதுக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா பின்.
மாப்பிள, அதெல்லாம் பண்ணாதான் கூச்சம் போகும்.
அட நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாத வாங்க மாட்டேனா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிற விஷயம். இந்த கூச்சம் கீச்சம் எனக்கு போக வேண்டாம். அம்மா தாயே, நீங்களே பாத்துக்குங்க.
Hi, next meet again.
அண்ணே, எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னடா? என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கேயே ஓட்டிக்கிறேன்.
எப்படா ஓட்ட போற?
பத்து பாத்திரம் தேய்ச்சாவது.
This man, you are like it?
Reject.
என்னண்ணே?
ரிஜெக்ட்டா?